Hi friends, சென்னையின் புறநகர் பகுதியாக பெரும்பாக்கத்தில் உள்ள எழில் நகர் ஐந்தாவது பிளாக் பகுதியைச் சேர்ந்தவர் செல்பியா மேரி. இவருக்கு திருமணமாகி ஐந்து வயதில் குழந்தை உள்ளது. இவருக்கும் செம்மஞ்சேரியை சேர்ந்த விஜய்க்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாக வளர்ந்துள்ளது. தனியார் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணியாற்றி வந்த விஜய்க்கு திருமணமாகி மூன்று வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இவர்களின் தொடர்பு பற்றி ஒரு இரு வீட்டாருக்கும் ஒரு கட்டத்தில் தெரிய வந்ததை தொடர்ந்து விஜய், செல்பியா மேரி இருவரையும் கண்டித்துள்ளனர். ஆனாலும் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருவரும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தங்களது கணவன், மனைவி, குழந்தைகள் அனைவரையும் தவிக்க விட்டுவிட்டு அதே பகுதியில் தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து தனி குடித்தனம் நடத்தி வந்தனர். இப்படியான நிலையில் செல்பியா மேரி தனது தோழி ரேகாவுக்கு செல்போனில் மெசேஜ் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில், என்னுடைய குடும்பத்தினர் நானும் விஜயும் சேர்ந்து வாழ விடமாட்டார்கள், நாங்கள் இருவரும் தற்கொலை செய்யப் போகிறோம் என அவர் தெரிவித்திருந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரேகா உடனடியாக பெரும்பாக்கம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று பார்த்தனர். ஆனால் அதற்குள் இருவரும் உயிரை மாய்த்து கொண்டனர். வீட்டில் வரவேற்பறையில் விஜய் சால்வையில் தூக்கு போட்டும் செல்பியா மேரி படுக்கையறையில் தூக்கி போட்டும் சடலமாக மீட்கப்பட்டனர். இருவரது உடலையும் கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தற்கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.